வணக்கம். கடக ராசி நட்சத்திர பலன்கள் 2025. கடகராசிக்காரர்களுக்கு 2025 சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, 4 ராஜகிரகங்களும் கடகராசிக்காரர்களுக்கு இத்தகையான நற்பலன்கள் கெடு பலன்கள் தரப்போகிறது என்றதை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் போட்டிருக்கும். ஆனால் இது நட்சத்திர பலன்களாக இருப்பதினால் நட்சத்திரங்களுக்கு வேறுபட்ட பலன்களை ஒவ்வொரு கிரகமும் தரும். அந்த வகையில் கடகராசியில் இருப்பது புனர்பூச நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயுள்ய நட்சத்திரம். புனர்பூசம் குருவின் நட்சத்திரம், பூசம் சனியின் நட்சத்திரம், ஆயுள்யம் புதனின் நட்சத்திரம். இப்போ இந்த 3 நட்சத்திரத்திற்கும் 4 ராஜகிரகங்களும் எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவு. முதலில் புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முதல் தசா குரு தசா. குரு தசா முடிந்தவுடன் சனி தசா. சனி தசா முடிந்தவுடன் புதன் தசா. புதனுக்கு பின்னால் ஒவ்வொரு கிரகமும் தசாவை ஆண்டுதோறும் அல்லது அவர்களுக்கு குறிப்பிட்ட ஆண்டுகள் வரையில் அந்த கிரகங்கள் தான் தசாவை நடத்தி வரும். அப்படி தசாக்களை நடத்துகின்ற கிரகங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் எந்த கிரகங்கள் மாறுபட்டு பெயர்ச்சி காலங்களில் பாதகமான இடத்தில் அமர்ந்தாலும் சாதக பலன்களை நம்மால் பெற முடியும். அதற்கு பேர் தான் யோக தசா, யோக ஜாதகம்னு சொல்லுவாங்க. இப்போது புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சனி பகவான் 2025 மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி பெறுவார். அஷ்டம சனி விலகியாச்சு. கஷ்டங்கள் விலகிடுமா என்ற கேள்வி உடனே உங்களிடத்தில் இருக்கும்.
கஷ்டங்கள் விலகுவதும் துன்பங்கள் விலகுவதும் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நாம் சென்று அடைவதும் இதை முடிவு செய்ய வேண்டியது நீங்களோ அல்லது பெயர்ச்சி பெறுகின்ற சனி, ராகு, கேது, குரு பகவான் கிடையாது. உங்கள் சொந்த ஜாதகத்தில் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரம்ப தசா குரு தசா, அதற்கு பிறகு சனி தசா, புதன் தசா, கேது தசா, சுக்கிர தசா, சூரிய தசா, சந்திர தசா, செவ்வாய் தசான்னு வருது இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தசா எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரிங்க, எனக்கு சனி தசா தான் நடக்குது குரு தசா முடிஞ்ச உடனே, ஆனால் கஷ்டமாக தான் இருக்கே அப்படின்ற கேள்வி வரும். ஒரு சிலருக்கு புதன் தசா நடக்குதுங்க, அந்த புதன் தசா என்னால் வாழவே முடியல, அவ்வளோ சிரமமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் அஷ்டம சனி, ராகு கேதுக்கள் உங்களுக்கு பாதகமாக வரப்போகிறாங்க. குரு பகவானும் பாதகம் செய்கின்ற இடத்தில்தான் அமரப்போகிறார். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நீங்கள் சனி தசா தான் நடக்குது, புதன் தசா தான் நடக்குது, கேது தசா தான் நடக்குதுன்ற ஒரு நிலைக்கு நீங்கள் வரீங்க கேட்டீங்கன்னாக்கா, அந்த கிரகங்கள் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா என்பது தான் இப்போ நம்ம பேசக்கூடிய பேசும் பொருள். உங்களுக்கு யோக அதிபதிகளாக அமர்ந்து அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகம் நல்ல நிலையில் இருந்து விட்டால் பெருசாக கஷ்டம் இருக்காதுங்க. ஆனால் கடகராசியில் பிறந்த நீங்கள் கஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியாத அளவிற்கு அஷ்டம சனி துன்பங்களை கொடுத்து தான் இருக்கும். துன்பங்களை கொடுத்தாச்சு, கஷ்டங்கள் வந்தாச்சு, இழப்புக்கள் வந்தாச்சு, தேவையில்லாத எல்லா பிரச்சனையும் சந்திச்சு ஆச்சு. மீண்டு வர முடியுமா, வாழ முடியுமா? இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கேள்வி. தசாவை பாருங்கள், தசா நல்ல நிலையில் இருக்கான்னு பாருங்கள். நல்ல நிலையில் இருந்தால் சனி மாற்றம் பெறுவார். சனி பகவான் உங்களை கீழே தள்ளியது தான் வேகம். ஆனால் அதிலிருந்து எழுந்து முன்னேற்ற பாதைக்கு செல்லுவது மெல்ல மெல்ல தான் முடியும். உண்மையை சொல்வதில் தயக்கம் இருக்கக்கூடாது. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் மட்டும் உங்களுக்கு இவ்வளவு பாதகத்தை தந்தில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போ பார்த்தாலும் நம்ம ஊரில் ஒரு கல்யாணம் நடக்கும்.
எல்லாமே பிள்ளையார் கோயிலாண்டு இருந்து தான் மணப்பெண்ணை கொண்டு வருவாங்க. அங்கே வரத்துக்கு முன்னாடி ஒரு சிதற தேங்காயை உடச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் சனி பகவான் தான் செய்தார், சனி பகவான் தான் செய்தார் என்று நாம் சொல்வது தவறு. குருவும் தவறான பாதைகளை காட்டினார், பலன்களும் தப்பான பலன்களை கொடுத்தார். ராகு கேதுக்களும் தந்தார்கள், இப்போவும் தரத்தான் போகிறாங்க. ஆகையால் நீங்கள் கடனே இல்லாமல் இருக்கீங்களா, தசா நல்லா இருக்குன்னு அர்த்தம். குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, ஆனால் பெருசாக வந்து பாதிப்பை தர்ற மாதிரி இல்லைனாக்கா தசா நல்லா இருந்திருக்குன்னு அர்த்தம். இழப்புக்கள் தாங்க, பொருள் இழப்பு, பண இழப்பு, நம்பிக்கை துரோகம், மோசடி, ஏமாற்றம், இதையெல்லாம் சந்தித்து நீங்கள் இப்போவும் வாழ முடியும் என்கின்ற ஒரு நல்ல நிலையில் இருக்கீங்கனாக்கா தசா தான் காரணம். அந்த தசா நல்ல நிலையில் இருந்துட்டால் இது எல்லாமே நீங்கள் இழந்ததை கூட இரட்டிப்பாக பெறக்கூடிய காலகட்டத்தை நோக்கி நீங்கள் வந்துடுவீங்க. அப்படி இருக்கும்போது குருவின் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தசா தான் முக்கியம். இது பல ஆண்டுகளாக நான் போடுகிற பதிவில் வந்து முக்கியமாக தசாவை பாருங்கள். உங்களுக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா தெரிஞ்சிடும். அந்த தசாவை நடத்துகின்ற கிரகம் ஆட்சி பெற்றிருக்கிறதா, உச்சம் பெற்றிருக்கிறதா, கேந்திர திரிகோணம் பெற்றிருக்கிறதா, நட்பு சமம் பெற்றிருக்கிறதான்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சிலர் ஜோதிடர்களாக இருந்தால் ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இதுலேயும் இன்னொரு ரகசியம் இருக்குது. உங்கள் நட்சத்திரத்திற்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா நட்பா, சமமா அல்லது யோகமான்ற இன்னொரு ரகசியமும் இருக்குது. இதை தவிர்த்துட்டு நல்லது நடக்கலை கெட்டது நடக்கலைன்னு நமக்கு நாம் குழப்பம் அடைய வேணாம். சரிங்களா? சரி, அஷ்டம சனி விலகியாச்சு. ராகு கேதுக்கள் சிறு தவறுகளை செய்கின்ற கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானத்திற்கு வர்றாங்க. சற்று பொறுமையாக இருக்கணும். யோக தசாவாக இருந்தால் பயமே வேணாம். அஷ்டம சனி விலகியதும் முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் போயிடலாம். மெல்ல மெல்ல முன்னேற்றங்கள் கட்டாயமாக நடக்கும். குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு வருவார். 12ஆம் இடம் என்பது குரு பகவானுக்கு அவ்வளவு சிறந்தது கிடையாது. விரயங்களை தருவார். அவர் விரயங்களை கொடுப்பதை சனி பகவான் தடுப்பார், காப்பாற்ற முயற்சி செய்வார். ராகு கேதுக்கள் செய்கின்ற பாவத்தை சனி பகவானால் முடிந்த அளவுக்குத்தான் தடுக்க முடியும்.
இவர்கள் தவறான இடத்தில் இருக்கும்போது தசா நல்லா இருந்தால் ராகு கேதுக்கள் செய்கின்ற கெடு பலன்களையும் தடுத்து உங்களை காப்பாற்றிவிடும். இதுதான் இந்த நட்சத்திரங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரகசியம். அடுத்தது பூசம். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரம்ப தசா. இது சனியின் நட்சத்திரம், ஒரு முழு நட்சத்திரம். ஆரம்ப தசா என்பது சனி தசா. சனி தசா முடிந்தவுடனே புதன் தசா, புதன் தசா முடிந்தவுடனே கேது தசா, அடுத்தது சுக்கிர தசா, அடுத்தது சூரிய தசா, சந்திர தசா, செவ்வாய் தசா, ராகு தசா என்று தசாக்கள் ஒன்றின் பின் ஒன்றாக மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும் அவர்களுடைய ஆண்டு காலம் முடியும் வரையில். அப்படி இருக்கும்போது அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டு திக்கற்ற மனிதர்களாக தவித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயுள்ய நட்சத்திரம், அதில் பூசம் நட்சத்திரம். உங்களுக்கு தசா வலிமையாக இருந்தால் ஓங்கி அடிக்கின்ற அடியை கூட தாங்கி பிடிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இறை சக்தி உங்களிடத்தில் இருந்திருக்கும். அப்பா தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு தசாவே சரியில்லைன்னா வாழ முடியுமா? வாழ்வதற்கு வழி இருக்குமா? நம்மளால் மீண்டு வர முடியுமா? இவ்வளவு பிரச்சனைகளும் இவ்வளவு தொல்லைகளும் இவ்வளவு இழப்புகளும் இருக்க என்கின்ற மனக்குமுறல்கள் கட்டாயமாக இருக்கும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. நீங்கள் சனி பகவான் அஷ்டமத்தில் வந்ததில்தான் இவ்வளவு பாதகம் நினைச்சாக்கா அது போய். சனி பகவானுடன் இணைந்து ராகு கேதுக்களும் உங்களுக்கு பாதகத்தை செய்து வந்தாங்க, குரு பகவானும் செய்து வந்தார். நீங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதற்கு காரணம் உங்களை காப்பாற்றியது உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாவாகத்தான் இருக்கும். படு பாதகத்தை தந்து அகல பாதாளத்தில் தள்ளியது என்றால் அதற்கும் காரணம் தசாதான். அந்த தசா சரியில்லாமல் இருக்கும்போது உங்கள் ஜாதகமும் சரியில்லை, குரு சனி ராகு கேதுவும் சரியில்லை. இப்போது வாழ்க்கை என்பது ஒரு வறண்ட நிலம் போலவும் பாலைவனம் போலவும் நீங்கள் அந்த பாலைவனத்தில் எந்த துணையும் இல்லாமல் தனிமையில் பயணம் செய்கின்ற மனிதர்களாக இருந்திருப்பீங்க. சரி, இப்போ உங்களுக்கு தசாவினுடைய ரகசியம் புரிஞ்சாச்சு.
சனி, ராகு, கேது, குரு என்ன செய்ய போகிறாங்க? சனி பகவான் உங்களுக்கு முன்பே சொன்னது மாதிரி அவர் மாறியதும் குரு பகவான் தருகின்ற விரயங்களை ஓரளவுக்கு கட்டுப்படுத்துவார். ஓரளவுக்கு தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா சனி பகவான் மட்டும் நல்லா இருக்கும்போது குருவும் ராகுவும் கேதுவும் சுத்தமாக சரியில்லை. ராகு 8க்கு வர்றது பெரிய பாதகம். மறைமுகமான நோய், கடன், பகை, எதிர்ப்பு. அதனால் அதாவது ராகு கேது என்பது ஒரு மாயை கிரகம். இவர்களுக்கு உருவம் கிடையாது. நிழல் கிரகம், சாயா கிரகம், கரும்பாம்பு, செம்பாம்பு என்றெல்லாம் ஜோதிடர்களால், நமது ஜோதிட முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. மறைமுகமான நோய் அல்லது மறைமுகமான எதிரிகள் அல்லது உங்களை வாழ விடாமல் தடுக்கின்ற மறைமுகமான எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம். சனி பகவான மேலுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, 8ஆம் இடத்திற்கு வரும்போது இன்னார் உறவு, இந்தந்த உறவுகளுடைய குண நலன்கள் இப்படி தான் இருக்கும். நம்ம தவறான ஆளுங்கிட்ட சேர்ந்துட்டோம், நாம் தப்பான ஆட்களை தேர்ந்தெடுத்தோம், இவங்களோட சேர்ந்தது தப்பு, இவங்களோட பேசுனது தப்பு, நாம் கொஞ்சம் முன் எச்சரிக்கையாக இருந்திருந்தால் இந்த பாதகம் நடந்திருக்காதுன்னு உங்களை உணர வச்சார். தவறு தப்புன்னு தெரிஞ்சிச்சு இல்லையா? இனிமேல் நீங்கள் சூடுபட்ட பூனை, இனிமே தவறான பாதைக்கு போக மாட்டீங்க. நடந்தது நடந்தாச்சு, இனிமேல் கொஞ்சம் விழிப்புடன் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா மறைமுகமான பிரச்சனைகள் வரும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது குரு விரய குருவாக வருகின்ற குரு பகவான் உங்களை கடனாளியாக மாற்றி விரயங்களை செய்ய வைப்பார். அது மருத்துவ செலவாக இருக்கலாம், வீட்டிற்காக இருக்கலாம், பிள்ளைகளுக்காக இருக்கலாம், படிப்புக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், இல்லை உங்கள் உடல் நலத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக இருக்கலாம், இல்லை கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்தில் காசு பணத்தை வாங்கி திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை கட்டாயத்தின் பேரில் கூட நீங்கள் இந்த நிலையை செய்யக்கூடிய ஒரு நிலைமை வரலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு 8இலும் கேது பகவான் 2ஆம் இடத்திலும் இருக்கும்போது இந்த மாதிரியான பாதகம் வரும். எது? நோய், கடன், பகை, மறைமுகமான எதிர்ப்பு, இதன் நாளையும் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். சிறிது காலம் வரையில் பொறுமையாக இருங்க. கண்டக சனியை சந்திச்சிட்டீங்க, அஷ்டம சனியை சந்திச்சிட்டீங்க. 5 வருஷத்தையே பல வகையான போராட்டத்தின் பிறகு நீங்கள் வந்திருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் காலம் பொறுமையாக இருங்க. தவறான பாதை வேணாம். அதுக்கப்புறம் வாழ்க்கை நிலையில்லாததாக மாறிவிடும். அடுத்தது ஆயுள நட்சத்திரம். இது புதனி நட்சத்திரம். இந்த புதனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பவுமே மிகவும் அறிவாளிங்கன்னு சொல்லலாம். புத்திசாலிங்க இல்லை. புத்திசாலி என்பது நாம் படிக்கின்ற படிப்பால் வருவது தான் புத்திசாலித்தனம். அறிவாளித்தனம் என்பது ஒவ்வொரு வேலையும் செய்யும் போதும் அதில் வரக்கூடிய அனுபவத்தால் பெறுவது தான் அறிவாளிகளாக இருப்பது. அறிவாளிங்க தான், ஆனால் ஏமாந்துருவீங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, புதனி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த ஆயுள நட்சத்திரக்காரங்க சொந்தங்களை நம்பி ஏமாறுறது. ஆனால் ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதாவது என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, எது எடுத்தாலும் சந்தேகம். ரொம்ப நீங்கள் உஷாராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றவர்கள் முன்னால் வந்து அந்த மனக்குமுறல், வேதனை, கஷ்டம் இதை காட்டிக்காத ஒரு முகபாவனை உங்ககிட்ட இருக்கும். ஆனால் தனிமையில் உக்காந்து மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு கலங்குறது நீங்கள் தான். காரணம் புதனின் நட்சத்திரம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, புதன் பகவானின் ஒவ்வொரு கிரகத்தினுடைய வாழ்க்கை வரலாறை புரட்டி பார்த்தோம்னாக்கா அவர்களுடைய குண நலன்கள் தான் உங்களிடத்திலும் இருக்கும். புதனுக்கு தாய் சரியில்லை, தகப்பன் சரியில்லை, ரெண்டு பேருமே சரியில்லாததுனால தனி மனிதனாக வாழும்போது உறவுகளால் பல வகையான சிக்கல்களை சந்தித்த நட்சத்திரம் தான் இந்த புதனி நட்சத்திரம். இதே சிக்கல்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் வந்து போகும். அதுவும் அஷ்டமி சனி வரும்போது கட்டாயமாக வந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு உறவுகளாலே பல பகைகளை வந்து சந்திப்பது இந்த நட்சத்திரம்தான். ஆகையால் இந்த புதனி நட்சத்திரத்திற்கு ஆரம்ப தசா புதன் தசா, இரண்டாவதாக வருவது கேது தசா. இப்போது புதனின் தசான்னு சொல்லிட்டோம். புதன் தசா 17 வருஷம் வருது இல்லையா? நீங்கள் பிறக்கும்போது கர்ப்பசெல் போக மீதம் உள்ள ஆண்டுகள் தான் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது கேது தசா. எப்படி இருந்தாலும் கேது தசால கஷ்டத்தை அனுபவிக்காது இருக்கவே முடியாது. அதற்கு பிறகு சுக்கிர தசா. சுக்கிர தசா முடிந்தவுடன் சூரிய தசா. சூரிய தசா முடிந்தவுடன் சந்திரன், அடுத்தது செவ்வாய், அடுத்தது ராகுன்னு வரேன் இல்லையா? இப்போ உங்களுக்கு இப்போ இல்லை, ஆரம்பத்துலேருந்தே பாருங்கள், புதன் தசாவா புதன் வலிமையாக இருக்கணும், கேது தசாவா கேது வலிமையாக இருக்கணும்.
கேது தசா முடிஞ்ச உடனே சுக்கிர தசாவா, சுக்கிரன் வலிமையாக இருக்கணும். சுக்கிர தசா முடிஞ்ச உடனே சூரியன் வலிமையாக இருக்கணும். அப்படி வலிமையாக இருந்தால்தான் உங்களால் இந்த அஷ்டம சனி, கண்டக சனி, எந்த சனி பகவானாக இருந்தாலும், ராகு கேதுவாக இருந்தாலும், குரு பகவானாக இருந்தாலும் பாதகமான இடத்திற்கு வரும்போது உங்களால் தாக்கு பிடிக்க முடியும். ஒரு ஆதரவு கரங்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். இதை தவிர்த்து நடக்கிற தசா சரியில்லைன்னு வச்சிங்களேன், இந்த அஷ்டம சனியில் எண்ணற்ற துன்பங்களை தாங்க முடியாத மன வேதனைகளை சந்தித்த நட்சத்திரமாகவே இருந்திருக்கும் ஆயில்ய நட்சத்திரம். ஆனால் சனி பகவான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடத்தை கற்றுத்தந்தார். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, நல்ல மனிதர்களையும் நல்ல நேரத்தையும் வீணாக்கினால் அல்லது அவர்களுடைய வார்த்தைகளை கேட்காமல் போனால் வாழ்க்கையில் நாம் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கணும் என்பதை முழுமையாக உணர்ந்த ஆயுள நட்சத்திரம். இனி சனி பகவான் மாறிவிட்டார். சனி பகவானால் தொல்லை இல்லை. ஆனால் ராகு கேதுவால் பாதகம் இருக்குது. நான் சொன்ன மாதிரி மறைமுகமாக உங்களவை கஷ்டப்படுத்தணுன்னே பேசுவாங்க, துன்பப்படுத்தணுன்னே பேசுவாங்க. மனம் வெறுத்து போகிற அளவிற்கு வேதனைகளையே உங்களுக்கு கொடுப்பாங்க. சற்று பொறுமை காக்க வேண்டும். குருவும் சரியில்லை, ராகு கேதுவும் சரியில்லை, சனி பகவான் மட்டும் நல்லா இருக்கிறாரு. உங்களுடைய தசா நல்லா இருக்கான்னு முதல்ல பாருங்கள். தசா நடத்துக்கின்ற அந்த கிரகம் பலமாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லாமல் இருந்தால் கூட இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருந்தால் போதும். சில மாதங்கள் போய் சொல்லக்கூடாது. ராகு கேது பயிற்சி பெற்று இன்னொரு பயிற்சி வரைக்கும் பொறுமை காத்துக்கிட்டே இருங்க. இன்னும் சில அனுபவ பாடங்களை உங்களால் பெற முடியும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.